அனைவருக்கும் குட் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ். நவம்பர் 30ஆம் தேதி கரையை கடக்கிறது புயல் சின்னம். ஆனால் புயலாக அல்லாமல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கடக்கும். காரைக்கால் மாமல்லபுரம் இடையே நவம்பர் 30ஆம் தேதி புயல் சின்னம் கரையை கடக்கும் என்று தென்மண்டல வானிலை ஆய்வு மைய இயக்குனர் பாலச்சந்திரன் அறிவித்துள்ளார். வங்கக்கடலில் உருவான புயல் சின்னம் புயலாக மாறுவதில் தாமதம் ஏற்பட்டு வரும் நிலையில் சென்னையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார் பாலச்சந்திரன். அவர் கூறியதாவது: தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளைக்கு 310 கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னையிலிருந்து 450 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நவம்பர் 30ஆம் தேதி காரைக்காலுக்கும் மாமல்லபுரத்துக்கும் இடையே காலை 9 மணிக்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரை கடக்கும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் அதி கனமழை பெய்யும் என்றும் காரைக்கால், மாமல்லபுரம், புதுச்சேரி, கடற்கரை மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் அனைத்திலும் கனமழை பெய்யும் என்றும் தெரிவித்துள்ளார். நன்றி, வணக்கம்.